பிசிக்கான எக்ஸ்க்ளூசிவான புக்கு உங்களுக்கு வேணுமா? கண்டிப்பாக வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போலீஸ் ஆகிறது உறுதி. ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரியோ இல்லை பேமெண்ட் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
இன்று நம்ம பார்க்கக்கூடியது Unit Test 3 police எக்ஸாமுக்காக நம்மளுடைய சேனலில் ரெகுலராக வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். யூனிட் டெஸ்ட் 3யோடைய சிலபஸ் இயக்கவியல் அண்ட் விசை அழுத்தம் அப்படிங்கிற டாபிக் 6th, 7th, 8th, 9th, 10th புக்கில் இருக்கக்கூடிய இந்த லெசன்ஸ் வந்து நீங்கள் படிச்சுட்டு இந்த தேர்வு எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். வாங்க கொஷினுக்கு போயிடலாம். தொடா விசைக்கு எடுத்துக்காட்டுகளில் சரியானது எது? தொடா விசைக்கு எடுத்துக்காட்டுகளில் சரியானது. ஸோ 4 ஆப்ஷன் இருக்குது. கால்பந்தை உதைத்தல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன், காற்றினால் கொடி அசைந்தாடுவது, மாடு வண்டியை இழுப்பது, காந்தம் இரும்பை கவருதல். தொடா விசைக்கு சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 2 பாருங்க. கால ஒழுங்கற்ற இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. கால ஒழுங்கற்ற இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. கிளீனாக 4 ஆப்ஷன் இருக்குது. ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கும் ஒரு குழந்தையின் இயக்கம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன், கடல் அலைகளின் இயக்கம், ஆப்ஷன் 3 புவியை சுற்றிய நிலவின் இயக்கம், காற்றில் அசைந்தாடும் கொடி. இதில் எது வந்து கால ஒழுங்கற்ற இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி, காற்றில் அசைந்தாடும் கொடி. தற்சுழற்சி இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? தற்சுழற்சி இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு தானே கீழே விழும் பொருள், பந்தினை வீசுதல், கயிற்றின் ஒரு முனையில் கல்லினை கட்டி சுற்றுதல், பம்பரத்தின் இயக்கம். தற்சுழற்சி இயக்கத்திற்கு சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, பம்பரத்தின் இயக்கம். கொஷின் நம்பர் 4 பாருங்க. உசைன் போல்ட் 100 மீட்டர் தூரத்தினை டேஸ் வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். ஸோ இது 2025 புக்கில் புதுசாக அப்டேட் பண்ண ஒரு பாயிண்ட். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி, 9.58 வினாடிகள். விழும் மலைத்துளியின் வேகம். ஸோ மலைத்துளி ட்ராப் இருக்குல்ல, அதனுடைய வேகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி, 9 to 10 metre by second. ராக்கெட்டோடைய வேகம், சராசரி ராக்கெட்டோடைய வேகம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு ஒரு கொஷின். சரியான பதில் என்னென்னா ஆப்ஷன் டி, 5200 மீட்டர் பை செகண்ட்.
கொஷின் நம்பர் 7, ஒரு நாட்டிக்கல் மைல் அல்லது ஒரு நாட் அப்படிங்கிறது என்ன, எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டிருக்கேன். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ 1.852 கிலோமீட்டர் என்பது தான் ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஷின் நம்பர் 8, ஒரு மணி நேரத்தில் எத்தனை வினாடிகள் உள்ளது? ஆல்ரெடி இது ப்ரீவியஸில் கேட்கப்பட்ட ஒரு கொஷின். சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணுவோம். ஆப்ஷன் டி 3600 வினாடிகள் இருக்கும். ஒரு பாஸ்கல் என்பது அதனுடைய யூனிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். சரியான answer option newton metre power -2. Option A என்பது சரியான பதில். ஓகேங்களா? கொஷின் நம்பர் 10 பாருங்க. வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? கொஷின் நம்பர் 10க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நியூட்டன் அல்லது பாஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி. சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி பாரோமீட்டர். பாகியல் விசையின் எஸ்ஐ அலகு என்ன? பாகியல் விசையின் எஸ்ஐ அலகு அதனோட யூனிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். Option A kilogram metre power -1 second power -1 அல்லது newton metre power -2. Question number 13, மிதிவண்டியின் சக்கர அச்சு டேஸ் தாங்கிகளை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. ஸோ மிதிவண்டியுடைய சக்கர அச்சு எதனை கொண்டு தயாரிக்கப்படுகிறது? அதுதான் கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி காரியத்திலான பந்து. ஸோ பால்ரஸ் குண்டு அப்படின்னு சொல்கிறேன்னா அதுதான். ஓகே. கொஷின் நம்பர் 14, கீழ்கண்ட திரவங்களில் எது அதிக பாகுநிலை உடையது? கொடுக்கப்பட்ட 4 ஆப்ஷனில் எது அதிகமான பாகுநிலையை கொண்டது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிரீஸ். திசை குறிப்பில்லாமல் எண் மதிப்பை மட்டும் கொண்ட அளவுகள் என்னன்னு சொல்லுவாங்க. திசை குறிப்பிடாமல் எண் மதிப்பை மட்டும் சொல்லக்கூடிய யூனிட்டை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆப்ஷன் ஏ ஸ்கேலார் அளவுகள் அப்படின்னு சொல்லுவோம். சீரான வட்டப்பாதை இயக்கத்தில் பொருந்தாதது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. கால்பந்து வீரர் பந்தை உதைத்தல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன், பூமி சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு ஒரு ஆப்ஷன், நிலவு பூமியை சுற்றி வருகிறது அப்படின்னு ஒரு ஆப்ஷன், கடிகாரத்தின் வினாடி முள்ளின் இயக்கம். இதில் சீரான வட்டப்பாதை இயக்கத்தில் பொருந்தாதது எது அப்படின்னு ஒரு கொஷின். ஆன்சர் என்னன்னா கால்பந்து வீரர் பந்தை உதைத்தல் அப்படிங்கிறது பொருந்தாதது. குடைராட்டினம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் மைய விலக்கு விசை. கொஷின் நம்பர் 18, நியூட்டன் முதல் விதியின் மற்றொரு பெயர் என்ன? சரியான பதில் என்னன்னா ஆப்ஷன் ஏ நிலைம விதி. கொஷின் நம்பர் 19, படுக்கை விரிப்பை உதறுவதன் மூலம் தூசியானது பறப்பதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு பெட்ஷீட் எடுத்து உதறோம், அதை உதறக்குள்ளே அதிலிருந்து தூசிகள் பறப்பதை எந்த விதியின் அடிப்படையில் நம்ம விளக்கலாம் அப்படின்னா ஆப்ஷன் டி நிலைம விதி, அதாவது நியூட்டனுடைய முதல் விதி அப்படின்னு சொல்லலாம். கொஷின் நம்பர் 20, நியூட்டனுடைய இரண்டாவது விதியின் மற்றொரு பெயர் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் பி விசையின் விதி என்று கூறுவார்கள். கொஷின் நம்பர் 21, 1 நியூட்டன் என்பது எத்தனை டைன் அப்படிங்கிறது தான் கொஷின். ஒரு நியூட்டன் என்பது எத்தனை டைன்? சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் 10⁵ டைன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஷின் நம்பர் 22, 1 கிலோகிராம் விசை எத்தனை நியூட்டன் அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான பதில் என்னன்னா option A 9.8 newton. Question number 23, புவியின் விடுபடு திசை வேகம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். புவியின் விடுபடு திசை வேகம். ஸோ புவியீர்ப்பு விசையை தாண்டி ஒரு பொருள் வெளியே போகணும் அப்படின்னா இந்த வேகத்தில் செயல்பட்டால்தான் நடக்கும். அப்போது நமக்கு வந்து ஸ்பேஸ் ஜெட்ஸ் இது எல்லாமே இந்த ஃபிசிக்ஸ் லா படி தான் அனுப்புகிறாங்க. சரியான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ 11.19 கிலோமீட்டர் பை செகண்ட் அப்படிங்கிறது வேகமாக இருக்க வேண்டும். ரோபட்டா என்ற டேஸ் வார்த்தையிலிருந்து ரோபட். ஸோ நம்ம இந்த ரோபட் அப்படிங்கிற வார்த்தையானது எந்த லாங்குவேஜ்லேருந்து எடுக்கப்பட்டது? சரியான ஆன்சர் செக்கோஸ்லோவியா. ஆப்ஷன் பி என்பது சரியான ஆன்சர். சிறுத்தையின் சராசரி வேகம் மணிக்கு எவ்வளோ கிலோமீட்டர் அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான பதிலை நம்ம சூஸ் பண்ணலாம். ஆப்ஷன் சி 112 கிலோமீட்டர் பை மணி. சரிங்களா? ஸோ கண்டினியூஸாக மணிக்கணக்கில் அந்த வேகத்தில் ஓடாது, ஒரு குறிப்பிட்ட அந்த ஸ்டார்டிங் வேகம் வந்து அவ்வளோ வேகம் இருக்கும். சரிங்களா? கொஷின் நம்பர் 26, சீரான திசை வேகத்திற்கு எடுத்துக்காட்டு. ஸோ ஆப்ஷனை பாருங்கள். வெற்றிடத்தின் பயணம் செய்யும் ஒளி லைட்டு சொல்கிறாங்க. ரயில் நிலையத்திற்கு வரும் தொடர் வண்டியின் இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றிடத்தில் பயணம் செய்யும் சவுண்ட் ஒலி அப்படின்னு சொல்கிறாங்க. நெரிசலான இடங்களில் பேருந்தின் இயக்கம். எது சீரான திசை வேகத்திற்கான எடுத்துக்காட்டு? சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ வெற்றிடத்தில் பயணம் செய்யும் ஒலி லைட். திசை வேகத்திற்கான வழிநிலை அலகு என்ன அப்படிங்கிறது ஒரு கொஷின். சரியான ஆன்சர் என்னன்னா option C metre by second அப்படின்னு சொல்லலாம். முடுக்கத்திற்கான வழிநிலை அலகு என்ன அப்படின்னு ஒரு கொஷின். சரியான பதிலை டிக் பண்ணலாம். Option D metre by second square.
சிறுத்தையின் ஓடும் வேகம் செகண்டில் எவ்வளோ மீட்டருக்கு எத்தனை செகண்டில் ஓடும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? மீட்டர் பை செகண்டில் கேட்குறாங்க. சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ 25 முதல் 31 metre by second. Question number 13, வான் மற்றும் கடல்வழி போக்குவரத்துகளில் தொலைவினை அளக்க பயன்படும் அலகு என்ன? சரியான answer nautical mile. Very very important question. அழுத்தத்தின் அலகு என்ன? அழுத்தத்தின் அலகு ஆப்ஷன் பி பாஸ்கல். பாரோமீட்டரை கண்டுபிடித்தவர். இந்த கொஷினை வரக்கூடிய பிசி எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ டாரிசெல்லி. புவி பரப்பிலிருந்து உயரம் அதிகரிக்கும் போது வளிமண்டல அழுத்தம் என்னவாக மாறும்? ஸோ ரொம்ப முக்கியமான கொஷின். வளிமண்டல அழுத்தமானது குறையும் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நிலைமம் எத்தனை வகைப்படும்? நிலைமம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் 3. நெரிசல் மிகுந்த இடத்தில் வாகனம் செல்வதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். நெரிசல் மிகுந்த இடத்தில் வாகனம் செல்வதை எந்த விதியின் அடிப்படையில் நாம் விளக்கலாம் அப்படின்னா விசையின் விதி. ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 36, ஒரு கிராம் நிறையுடைய பொருள் ஒன்றை 1 சென்டிமீட்டர் பவர் -2 அளவிற்கு முடுக்குவிக்க தேவைப்படும் விசையின் அளவு எத்தனை டைன் அப்படிங்கிறதான் கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1 டைன். 1 கிராம் விசை அப்படிங்கிறது எத்தனை டைன் அப்படின்னு கேட்குறாங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 980 டைன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நியூட்டனின் எந்த விதிப்படி கனத்தாக்கு விசையை விளக்கலாம்? கனத்தாக்கு விசையை விளக்கக்கூடிய நியூட்டன் விதி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் இரண்டாம் விதி என்பது சரியான ஆன்சர். ஜி, கேபிட்டல் ஜி புவியீர்ப்பு மாறிலியின் மதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. புவியீர்ப்பு மாறிலியை எந்த அழகா ஜி அப்படிங்கிற எழுத்தால் குறிப்பிடப்படும். ஸோ அதனுடைய வேல்யூ என்னென்னா option A 6.674 into 10 power -11 newton metre power 2 kilogram power -2. So ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான கொஷின். புவியின் ஈர்ப்பு முடுக்கம், புவியீர்ப்பு முடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, small g. So capital G அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம், புவியீர்ப்பு மாறிலி, இங்கே புவியீர்ப்பு முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி 9.8 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். புவியின் ஆரம் தோராயமாக புவியோடைய ஆரம் வந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 6400 கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புவியின் நிறை எம் மதிப்பு, எம் அப்படின்னா புவியின் நிறையை வந்து எம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 5.972 into 10 power 24 kilogram. எடையின் அலகு, வெயிட்டோடைய அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லாவே தெரியும், ஆப்ஷன் ஏ நியூட்டன்.
நிலவில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? ஸோ 3ல் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ கொஷின் நம்பர் 44க்கு சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிலவின் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு ஆப்ஷன் சி 1.625 மீட்டர் வினாடி பவர் 2. கொஷின் நம்பர் 45 பாருங்கள். 60 கிலோகிராம் நிறையுள்ள ஒருவர் பூமியில் டேஸ் எடையுடனும் நிலவில் டேஸ் எடையுடனும் இருப்பார். ஸோ 60 கேஜி இருக்கக்கூடிய ஒரு நபர் பூமியில் எவ்வளோ வெயிட் இருப்பார், எத்தனை நியூட்டன் இருப்பார்? இதே நிலாவில் போய் அவர் இறங்கினார் அப்படின்னா அங்கே எவ்வளோ நியூட்டன் வெயிட் இருப்பார் அப்படிங்கிறது தான் கொஷின். ஸோ சரியான ஆன்சர் பார்த்துடலாம். ஆப்ஷன் டி 588 நியூட்டன். பூமியில் அவரோட எடை வந்து சராசரியாக 588 நியூட்டன். இதே அவர் நிலாவில் போனார் அப்படின்னா 97 நியூட்டன். சரிங்களா? ஸோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். போலீஸ் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய பிசி எக்ஸாமினேஷன், பர்டிகுலராக போலீஸ் எக்ஸாமினேஷனில் 100% சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கை வாங்கி தரமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போலீஸ் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? So all the best. உங்களுக்கு ஏதோ டீட்டெயில் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். தொடர்ந்து நம்ம யூனிட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங்கும் உங்களுக்கு டெஸ்ட்டு வரும். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டெலகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ப்ராப்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய கொஷின்ஸ் இந்த வீடியோவும் உங்களுக்கு குரூப்பில் வரும். ப்ளஸ் இந்த வீடியோவுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு குரூப்பில் வரும். ஆன்சர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் தெரியாததுக்கு இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். So all the best, good luck.
பிசிக்கான எக்ஸ்க்ளூசிவான book உங்களுக்கு வேணுமா? கண்டிப்பாக வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போலீஸ் ஆகிறது உறுதி. ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரியோ இல்லை பேமெண்ட் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.